அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின் படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவாகியது இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்பட்டனர், எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம் உட்பட மற்றும் கடலூர் உள்ளிட்ட எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி காலை எட்டு முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வடக்கு மற்றும் வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கட்கட் வட தமிழ கட்கட் வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நேற்று அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தென் தமிழக அரபிக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே போல் நீடித்து வரக்கூடிய நாட்கள் மீண்டும் இந்த சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் மேலும் பல்வேறு நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என தற்போது புதுச்சேரி மாநிலங்கள் மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட இடங்களுக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட இடங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாநில வாரியாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைய நாட்கள் வட தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் என புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினமும் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக அன்றைய நாட்களும் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றைய நாட்கள் மற்றும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் தமிழகத்தில் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும். அன்றைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மீண்டும் தமிழகத்தில் அன்றைய நாட்களும் கனமழை நீடிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை, குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் காரணத்திற்காக இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாகும். மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக தொடரும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது தமிழக அரசு அதாவது தமிழக அரசு தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் காரணமாக நாளை நாட்கள் வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் வட தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி மற்றும் புதுவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்.
தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூணு ஆகிய தேதியில் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்து வரக்கூடிய நாட்கள் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு தேதிகளும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று கண்டிப்பாக வீசக்கூடுவதால் மீனவர்கள் அன்றைய நாட்களும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலையை கருத்தில் கொண்டு தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாநகராட்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் மழையின் தாக்கம் காரணமாக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட இடங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக கண்டிப்பாக நாளை நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து கட்டாயம் மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதால் கண்டிப்பாக இம்மாவட்டங்களுக்கும் மழையின் தீவிரம் பொறுத்து அதிகாலை அல்லது இரவு நேரங்களில் கட்டாயம் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். முன்கூட்டியே விடுமுறை கண்டிப்பாக அறிவிக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நவம்பர் மாதத்தில் பெறக்கூடிய ரேஷன் அரிசியும் அக்டோபர் மாதங்களில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.